எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தாராபுரம் சாலை கள்ளக்கிணறு பகுதியில் வளையபாளையம் என்ற பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து கடும் பாதிப்பு ஏற்பட்டு பரபரப்பு காணப்பட்டது. இதே பகுதியைச் சேர்ந்த ராமர் மற்றும் ஆண்டியப்பன் ஆகியோருக்கு சொந்தமான இடம் இப்பகுதியில் விவசாய நிலமாக விவசாயம் செய்யப்பட்டு வரும் நிலையில் தற்போது ராமரின் வாரிசுகள் அந்த இடத்தை ஆண்டியப்பனிடமிருந்து ஆக்கிரமிக்க முயற்சிப்பதாகவும் அதற்காக கம்பி வேலி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருடன் வந்து அமைத்ததாகவும் இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்களை கைது செய்ய கோரி இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தற்போது மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் பேச்சுவார்த்தை நடத்தி வழக்கு பதிவு செய்வதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். தொடர்ந்து இந்த ஊரில் தவறான முன்னுதாரணம் ஏற்பட்டுவிடக் கூடாது, இது போன்று பொதுமக்கள் இருக்கும் இடத்திலேயே நூற்றுக்கும் மேற்பட்ட அடியாட்கள் வந்து இது போன்று அராஜகத்தில் ஈடுபடுவது சட்டத்தை மீறும் செயலில் ஈடுபடுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்பகுதியில் எழுந்தது. இதனால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது.
அதுல உனக்கு இப்ப நீங்க வந்து புகார் கொடுத்தது எதுக்குன்னா, மனு ரசீது கொடுத்து ரெண்டு பேருக்குமே மனு ரசீது கொடுத்து வச்சிருக்கு. உங்களுக்கு வழக்கு தான் வேணும்னா எஃப்ஐஆர் காப்பி வாங்கிக்கோ, சரியா?
நாங்க வாங்கிக்கிறோம். உள்ளூர்ல வெளியூர்ல இருந்து எதுக்கு உள்ளூருக்கு ஆள் வந்து ஐயாயிரம் ஐயாயிரம்
நான் உங்கள்ட்ட சொல்றேன். வந்து நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இன்சிடென்ட்டுக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு உடனே நான் எஸ்ஐட்ட பேசுறேன். என்னப்பா காயம் என்ன எதுன்னு கேட்கிறேன். கேட்டுட்டு சிஎஸ்ஆர் உடனே போட்டு ரெண்டு பேருக்குமே சிஎஸ்ஆர் போட்டுட்டோம். போட்டுட்டு எப்போ ஒரு சிவில் டிஸ்பியூட் பிரச்சனை இருக்காங்க கூப்பிட்டு கேட்டுப்பாரு. சில சமயம் சில ஊர்களில் சின்ன விஷயம் நடக்கும், ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ஆ கேஸ் கொடுப்பாங்க, அப்படி இதாவாங்க, பேசுவாங்க, முடிச்சுக்குவாங்க. இல்ல
ஒரு வார்த்தை நான் சொல்ல வரேங்க, இந்த பிள்ளையுமே அந்த பிள்ளையும் சண்டை கட்டியிருந்தா இந்த இந்த ஆளு ஒருத்தர் வர மாட்டாங்க. குடுமை பிடிச்சி அடிச்சா கூட ஊருக்குள்ள பேசுவாங்க, வேற ஊருக்கு மூவ் பண்ணுங்க, அந்த இருக்கிற கூப்பிடுறாங்க. அப்புறம் எங்களை பொறுத்து யாராவது வருவாங்க, அட போங்கடா நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நீ ஒரு அங்கே வச்சா போக விடுறேன். இது அந்த மாதிரி போக வேண்டிய விஷயம் தான் அது. இது எங்களுக்கு அதெல்லாம் மேட்டரே அல்ல. இவன் சொத்து அவன் போது நூறு பேர் வெளியூர்காரன் வந்துட்டான், இதுதான் பிரச்சனை. ஒரு வெளியூர்காரன் நாலு பேர் ஊர்க்காரன் வெட்டிட்டான்.
அந்த பசங்க மூணு பேரு இறந்தவிய ஒரு ஜோசிகார்.
நாங்க எங்க வாட்டுக்கு பில்லு பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ஆட கால் அடக்கு வந்து கல்லு நட்டணும்னு சொன்னாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நாங்க சர்வீர் வந்து அளப்பான்னு நினைச்சோங்க. இவ அடியக்களை கூட்டி வந்து அளப்பான்னு தெரியலங்க. யாருமே இல்லைங்க. நாங்க ரெண்டு பேரும் பொம்பளை தான் இருந்தாங்க. எப்படா சர்வீரும் இல்லாம ஈயும் இல்லாம கல்லு நட்டங்காட்டிக்கு அப்படித்தான் வந்துட்டு சொல்லி கண்ட வடிக்க பார்த்து நூத்தம்பது பேர் வந்தாங்க. ஒருத்தன் கல்லு நட்டினா ஒருத்தவங்க பத்து செகண்ட் அந்த குழியை முடிச்சு வச்சாங்க. நாங்க ரெண்டு குழியில கொண்டு ரெண்டு குழியை போட்டு கம்பி வெளியில போட்டு அமுத்துறாங்க. யாருமே இல்லைங்க. கத்தி கத்துன்னு கத்தி வீரிய வந்து போலீஸ்கார் போன் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி பைக்கல யாருமே வரலைங்க. இப்ப அஞ்சு நாள் ஆச்சு. எப்ப மொழி எதுவுமே வரல, எதுவுமே கண்டுக்கலைங்க. அப்ப கூலிப்படை வந்து கொண்டு போட்டு போனால் போலீஸ் இப்படித்தான் இருப்பாங்களா? கூலிப்படை வச்சு கொல்றவன் என்ன வேணா பண்ண வேணா ஊருக்குள்ள வந்துங்க.
இதுல எத்தனை பொம்பளை பாதிச்சீங்க?
நாங்க ரெண்டு பேரு தான் கூட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு கையை தூக்க முடியாது. ரட்டு கூட ரெண்டு குழந்தைகள் வச்சு நான் சீரழிஞ்சிட்டு இருக்கிறேங்க.
இவர் வந்து துணைத் தலைவர். இப்போ வந்துங்க எங்களுக்கு குழந்தைசாமி மாமா வேணும், ஆண்டிப் மாமா வேணுங்க. எங்களை நாங்க வந்து பொது தர்பா தான் நாங்க பேசுறோங்க. அதான் வந்துங்க அவர் வந்து எங்க கிட்ட முதல்ல முத்து முத்துசாமிங்கிறவங்க எங்க சொன்னாருங்க. என்ன கோரிக்கை வச்சாருன்னா, எனக்கு எனக்கு ஒரு ஒரு ஏக்கரை எண்பது சென்ட் வர வேண்டியது இருக்குது நோ நாட்டாம, எங்களுக்கு வந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாரு. எங்கனால அது முடியல. ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அவர் கேஸ் போட்டுக்குன்னு சொல்லி அது பேசிட்டு போயிட்டாருங்க. இப்போ ரெண்டாவது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் கம்பி வேலி போட்டுருவேன், எப்படி நான் வந்து கம்பி வேலி போட்டுருவேன், நீங்க எங்களுக்கு உங்க மூப்பனார் கிட்ட ஒன்றியத்துக்கிட்ட எல்லாத்துக்கிட்ட அவர் சொல்லிட்டாருங்க. அவர் வந்து இப்படி ரபடிகள் விட்டு கம்பி வேலி போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அவர் கம்பி வேலி போடுவாருன்னா தாசில்தாரு, கலெக்டரோ இல்ல டிஎஸ்பியோ யாரோ வச்சு அளந்துதான் எங்க அவரு கம்பி வேலி போடுவாங்க.
போலீஸோட அனுமதியோட.
இருதரப்புல இருதரப்பு சாரை வச்சுதான் பேசித்தான் கம்பி வேலி போடுவாங்கன்னு எங்களுக்கு நான் அப்படித்தான் எங்க ஊர் சார்பில் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ரெண்டாவது அவர் வந்து ரவுடி ஆட்களை நூத்தி ஐம்பது பேர்த்த கொண்டு வந்து ரவுடி ஆட்களை வச்சு அவர் வந்து அட்டூழியம் பண்றீங்க.